தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவது சாத்தியமா என்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் எமது செய்தியாளர் அழகேஷ்குமார் எழுப்பிய கேள்விகளுக்கு பழனி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
சில வகையில் வந்து பாதிப்புகள் கம்மியாகும், சில வகையில் பாதிப்புகள் பெருசாகும். குற்றங்கள் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து எந்த
இந்த மதுவிலக்குனால குற்றங்கள் நிறைய நடக்கிறது, அதனால இது குறையும் நினைக்கிறீங்க?
கொஞ்சம் கம்மியாகும், கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஜாஸ்தியும் ஆக வாய்ப்பு இருக்குது, கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இதனால வேறு வகையில் போதை ஏற்றவங்க வேறு வகையில் இன்ஜெக்ஷன் மூலியமாகவோ இல்லை சொல்யூஷன் மூலியமாகவோ இல்லை வந்து கஞ்சா இந்த மாதிரி மூலியமாகவோலாம் இன்னும் எச்சாகவே வாய்ப்பு இருக்கே ஒழிஞ்சு கம்மியாக வாய்ப்பு இல்லை.
மதுபான கடையை மட்டும் இல்லாமல் மற்றபடி கஞ்சா, மித்த என்னென்னலாம் ட்ரக் பொருட்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே முழுமையாக ஒழிச்சா மட்டும்தான் வந்து தவறுகளை வந்து குறைக்க முடியும். அதிகப்படியான மது போதையின் காரணமாக வேற ஏதாவது தேடி போக தான் செய்வாங்க. அது வந்து கொஞ்ச நாள் நீடிக்கும், அதுக்கப்புறம் வந்து அது படிப்படியாக சரியாக வாய்ப்பு இருக்குது.
ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது கிடைக்கிறத நிப்பாட்டிட்டோம்னாவே அதோட தேவைகள் வந்து பூர்த்தி ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்மளோட மூளையோட சொல்ல கேட்டு சில பேர் செய்வாங்க. மது குடிச்சிட்டோம்னா அது என்ன சொல்லுதோ அதை தானே கேட்குறாங்க. நிறைய பக்கம் குற்றங்கள் நடக்கிறதுக்கு மூல காரணமே மது தானுங்க. அதை நிப்பாட்டினாவே பெரும்பான்மையான குற்றங்கள் தவிர்க்கப்படும்.
மது உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தை குறைக்க வேண்டும். வயது வந்தவர்களுக்கு மட்டும் ஆதார் கார்டு அடிப்படையில் மட்டும் மது கொடுக்கும் பொழுது நிறைய குற்றங்கள் தடுக்கப்படும். மக்கள் மதுவை கட்டுப்படுத்தும் பொழுது மக்கள் வேறு சில பாதைகளுக்கும் செல்வதற்கு வழி நிறைய இருக்கிறது. இருந்தாலும் அரசு நடத்தக்கூடிய இந்த மதுபானத்துறை என்பது ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை அனைவருக்கும் ஒரு நன்மை பயக்கும் என்பது என்னுடைய கருத்து.
ஏன்னா மது விலக்கை வச்சுட்டேன் அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை, வேறு துறைகளை வச்சு கௌரவ அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்கிறனால கண்டிப்பாக பூர்ண மது விலக்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற குற்றங்களில் ஒரு 50% குற்றங்கள் வந்து நிச்சயமாக குறையும். மது விலக்கு கொண்டு வர்றதுனால தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அரசாங்கம் நினைச்சா பூரண மது விலக்கை கொண்டுட்டு வரலாம்.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சட்டம் கொண்டு வந்தால் குற்றங்கள் குறைக்கப்படுமா? இது போன்ற கேள்விகளை பழனி பகுதி மக்கள்கிட்ட கேட்டோம். அவங்க சொன்ன கருத்துக்களையும் நம்ம இப்போ பார்த்தோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.